spiritual jothidam TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் ஆனி மாத பலன்கள் தான் பார்க்க போகிறோம். 12 ராசிகளுக்கு உண்டான ஆனி மாத பலன்கள் பார்க்க போறோம். அதில் முதல் பொது பலன் பார்க்க போகிறோம். பொது பலன் பார்க்கும்போது இந்த ஆனி மாதம் ஆரம்பிக்கும் பொழுது நவ கிரகங்களும் எந்த இடத்துல இருக்கு அப்படின்றத கணக்கிட்டு தான் அந்த பொது பலனை சொல்லும். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த ஆனி மாத கிரக நிலை பார்க்கும்போது மேஷத்துல செவ்வாய் இருக்காரு, ரிஷபத்துல குரு இருக்காரு, மிதுனத்துல சூரியன், புதன், சுக்கிரன், கடகத்துல யாரும் இல்லை. அதே மாதிரி கன்னியில கேது, சந்திரன், கும்பத்துல சனி. இதுதான் இந்த ஆனி மாதம். இந்த ஆனி மாதத்துல ஒரு விசேஷம் என்னன்னு சொன்னீங்கன்னாக்கா, இந்த ஆனி மாதம் 12 தேதி, ஆனி 12ல இருந்து ஆனி 22 வரைக்கும் ஒரு 10 நாட்கள் நல்ல ஒரு யோகமான காலமா இருக்க போகுது. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே இந்த ஆனி மாசத்துல புதன் வந்து சூரியன் வந்து மிதுனத்துல இருப்பார். அவர் கூட ஆனி 12ஆம் தேதி அன்று சுக்கிரன் மாறுறார். அதற்கப்புறம் புதனும் மாறுறார். இந்த 22க்குள்ள ஆனி 12லேருந்து 22க்குள்ள சுக்கிரனும் புதனும் மிதுன ராசியில போறாங்க. அப்போது சூரியனோட புதன் சுக்கிரன் சேர்ந்தால் ஜோதிட சாஸ்திரப்படி அதியோகம் என்று சொல்லப்படுகிறது. யோகம்னாலே நல்ல விஷயம், அதில் அதியோகம்னா இன்னும் விசேஷமான யோகமாக தான் நடக்க போகுது. இந்த ஆனி மாதத்தில் வரல இந்த நான் சொன்ன 10 நாட்கள் எல்லா ராசிக்குமே இந்த அதியோகம் வேலை செய்ய போகுது. அது நான் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லும்போது விரிவாக சொல்கிறேன். இந்த பொது பலனில் பார்க்கும்போது ஆனி மாதம் ரொம்ப விசேஷமான மாதமாக இருக்க போகுது. இரண்டாவது, இந்த ஆனி மாதத்தில் தான் ஆனி திருமஞ்சனம் அப்படின்ற ஒரு விஷயம் சிவபெருமான் நடக்கும். ஒரு நடராஜருக்கு அபிஷேகம் நடக்கும். அதில் இந்த ஆனி மாதத்தில் நடக்கிற அபிஷேகம் சிதம்பரத்தில் ரொம்ப விமரிசையாக கொண்டாடப்படுது. இந்த ஆனி திருமஞ்சனம் அந்த சிதம்பரத்தில் நடராஜர் அபிஷேகம் நடக்கும்போது கலந்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நாள்பட்ட தீராத பிரச்சனைலாம் கண்டிப்பாக தீரும். ஏன்னாக்கா சிதம்பரம் கோவில் தான் நம்மளுடைய உடம்புடைய தத்துவமாக சொல்லப்படுது. அந்த தலை முதல் கால் வரை உள்ள பாகங்கள்லாம் உறுப்புகளாமே அங்கே நிறுவப்பட்டிருக்கு சிதம்பரத்தில். நம்மளுடைய நாடி நரம்புகள் எத்தனை, அதனுடைய வகைகள், உடம்பு எல்லாமே இருக்குது. அந்த இருதயம் இருக்கும் இடத்துல தான் அந்த சிவபெருமான் விட்டிருக்கார். இதுதான் உண்மையான விஷயம். அதுதான் சிதம்பரம் ரகசியமாக சொல்லப்படுது. அதனால் இந்த ஆனி திருமஞ்சனம் என்ற இந்த விசேஷமான பலனும் இந்த ஆனி மாதத்தில் வரப்போகுது. அப்போ இப்போ உள்ள கிரகநிலை பார்க்கும்போது இந்த ஆனி மாதத்தில் எல்லா ராசிக்காரங்களுக்குமே நன்மை தான் விளைய போகுது. ஏன்னா இந்த யோகம் சூரியன் புதன் சுக்கிரன் சேர்ந்தால் அதியோகம் சொல்லப்படுது. ஆவணி மாதத்துக்கு நல்ல பலன்களாக திருமணம் நடக்கக்கூடிய விஷயங்கள் இந்த ஆனி மாதத்தில் முயற்சியில் கண்டிப்பாக நடக்கும். அது ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லும்போது யாருக்கு திருமண பலன் வந்திருக்கு, குரு பலன் வந்து விரிவாக சொல்ல போகிறேன். இது இல்லாமல் இந்த ஆனி மாதத்திலே நல்லா கேட்டுங்க, ஒற்றுமை மேலோங்கும். இதனாலுக்கும் சண்டை போட்டுருப்பாங்க நிறைய வீட்லேயும் சரி நாட்டிலையும் சரி, ஒருத்தர் ஒருத்தர் விமர்சிச்சுட்டு இருக்காங்க. இப்போ கண்ணு நீங்கள் பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்க, ஒருத்தர் ஒருத்தர் விமர்சிச்சிருப்பாங்க. போட்டி இருக்கும், பொறாமை இருக்கும். போட்டி இருக்கலாம், பொறாமை தான் இருக்கக்கூடாதுவாங்க. பொறாமையில் வந்து சண்டையிட்டுப்பாங்க, வாக்குவாதம் பண்ணுவாங்க. இதெல்லாமே இந்த ஆனி மாதத்திலே குறையக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இதில்லாமல் ஆனி மாதத்திலே லக்ஷ்மிக்கு சகோதரி என்று சொல்லக்கூடிய ஜேஷ்டாதேவி வழிபாடு உகந்தது. அந்த காலத்தில் ஜேஷ்டாதேவி வழிபாடு பண்ணாங்க. மூதேவின்னு சொல்லுவாங்க. மூதேவினா அது வந்து ஒரு அருவருக்கத்தக்க வார்த்தைகள் அல்ல. மூதேவின்றது முதலாக பிறந்த அந்த தேவி, அதனால தான் அவர் மூதேவின்னு சொல்லப்படுறாங்க. அவர் லக்ஷ்மிக்கு சகோதரி, அக்கா. அவளுக்கு வந்து தீயதை அழிக்கக்கூடிய பலனை தான் அவளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. தீய சக்தியை அழிக்கிறது, தீயதை அழிக்கிறது, இது மாதிரி தான் அவளை பண்ணுவாங்க. அதனால் வந்து எப்படி நம்ம நல்ல சக்திக்கோ தெய்வங்களுக்கு நல்ல நாளில் வளர்பிறை நாட்களில் வழிபடுறோம், வெள்ளிக்கிழமையில் வழிபடுறோம், பௌர்ணமியில் வழிபடுறோம். தீய சக்திக்கு வந்து அஷ்டமி, நவமி, இது மாதிரி அமாவாசை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, இது மாதிரி நாள்லாம் வழிபடுறோம் இல்லையா தீய சக்தி விலக. அதே மாதிரி தான் அவளையும் வழிபடணும். அப்போ அந்த ஆனி மாதத்துக்குரிய தெய்வமாக அந்த ஜேஷ்டா தேவி என்கிற மகாலட்சுமியோட சகோதரி விளங்கப்படுகிறாள். அவளை வழிபட்டு வந்தாங்களே நல்லாயிருக்கும். ஜேஷ்டாதேவி கிட்ட யார் வேணாலும் சொல்லுவாங்க, கோவிலில் இருப்பாங்க. பழைய காலத்தில் கோயிலெலாம் உண்டு. அவளுக்கு கிராம தெய்வம்னு கூட பேர். கிராமத்தில் தான் நிறைய பேர் வழிபட்டிருக்காங்க அவளை, ஜேஷ்டா தேவின்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த தேவி வழிபாடு இந்த மாதத்துலேயே உகந்ததாக சொல்லப்படுது. அப்போது கண்டிப்பாக இந்த மாதத்தில் உள்ள தீயதெல்லாம் விலகி அடுத்த ஆடி மாதத்தில் நல்ல அம்மனுடைய அருள் கிடைச்சி ஆவணி மாதத்தில் எல்லாருக்குமே சுபகாரியம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இந்த ஆனி மாத பொது பலன் இப்போ சொல்லியிருக்கேன். இன்னும் விரிவாக இந்த ஒவ்வொரு ராசிக்கும் பலன் நான் சொல்ல போகிறேன். கன்னிராசி நேயர்கள் பார்க்கும்பொழுது உங்களுக்கு ராசியிலே கேதுவும் சந்திரனும் இருக்காங்க. அது இல்லாமல் உங்களுக்கு 7ஆம் இடத்துல ராகு இருக்காங்க, 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார், 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்காங்க, 9ஆம் இடத்துல குரு இருக்காங்க, 10ஆம் இடத்துல சூரியன், சுக்கிரன், புதன் இவங்க 3 பேருமே சேர்ந்து வீட்டிருக்கிறாங்க. இந்த வகையில் இந்த ஆனி மாத கிரகங்களை ஆராய்ந்து பார்க்கும்போது கொஞ்சம் உங்களுக்கு சுறுசுறுப்பு குறைஞ்சி மந்தமான போக்கு காணப்படும். இருந்தாலும் நீங்கள் அதை சுதாரிச்சுக்கிட்டு அதிகாலையில் எழுந்து உங்களை அன்றாட வேலையை செய்யணும். அதுதான் பண்ணணும். அதுக்கு தான் இது வழிகாட்டி தான் ஜோதிடம், அதுதான் அப்படி சொல்லப்படுது. இது மாதிரி பண்ணிட்டு வரணும். இது இல்லாமல் ஏற்கனவே சொன்ன மாதிரி எதிரிகள் தொல்லையெல்லாம் உங்களுக்கு குறைஞ்சிருக்கு. கன்னிராசிக்கு ஏற்கனவே இருந்த குரு இப்போ நல்ல நிலைமைக்கு வந்திருக்காரு. அவராலே நல்ல பலன் நடக்க போகுது. அது இல்லாமல் உங்களுக்கு கணவன் மனைவி விஷயத்துலையும் கொஞ்சம் அன்றாடம் நீங்கள் அதை பேசி தீர்த்துக்கணும். சில சில வாக்குவாதங்கள் ஏற்படும், அதெல்லாம் பேசி தீர்த்துக்கலாம். சுகமான சூழ்நிலை ஏற்படும். கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் பிரச்சனை வரப்போகுது, அதையும் நீங்கள் பார்த்து நடந்துக்கணும். இது எல்லாமே நீங்கள் கணவனாக இருந்தால் மனைவிக்கும், மனைவியாக இருந்தால் கணவன் சொல்லிட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் வரப்போகிறதில்ல குடும்பத்தில். அதனால தான் பிரச்சனை வரும். அதை நீங்கள் தீர்த்துக்க வேண்டிய சூழ்நிலை நான் சொல்லியிருக்கேன். அது இல்லாமல் வழக்குகள்லாம் வந்து இப்போ வெற்றிகரமாக நடக்க போகுது உங்களுக்கு. இதனால் பெண்டிங்காக இருக்கும். ரொம்ப நாளாக வாய்தா போட்டுனே இருப்பாங்க, இழுத்தடிச்சுன்னே இருப்பாங்க. உங்களுக்கே மன உளைச்சலாக இருந்திருக்கும். அதெல்லாமே இப்போ மாற்றங்கள் ஏற்படும். முடியக்கூடிய சூழ்நிலையாக வந்து நிற்கும். அதுக்குண்டான முயற்சியில் இறங்குவீங்க, அதில் வெற்றி பெறுவீங்க. இது மாதிரிலாம் நடக்க போகுது. உங்களுக்கு நோய் நொடி இந்த பிரச்சனைலாம் இப்போ தீர்ந்துடும். கொஞ்சம் ஆரோக்கியமான சூழ்நிலை தான் தென்பட போகுது.
வம்பு வழக்குகள் வந்துக்கிட்டு இருந்தால் கூட அதை நீங்கள் திசை திருப்பி விட்டு நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்க போகுது. அது இல்லாமல் கொஞ்சம் வண்டி வாகனம் போகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். ஏன்னா சிறு சிறு இப்போ இறங்கும் போதும் சரி, வண்டியில் ஏறும் போதும் சரி, அப்படி வந்து கொஞ்சம் கை கால் அடிபடுற மாதிரி சிறு சிறு காயங்கள் ஏற்படுற மாதிரிலாம் அது மாதிரி நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால வெகு ஜாக்கிரதையாக இருக்கணும். கவனங்கள் ஒரே மாதிரி இருக்கணும். அதுக்கு தான் சொல்ல வந்தேன். கவனங்கள் ஒரே மாதிரி ஒரே சிந்தனையோடு இருக்கணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. அது இல்லாமல் உங்களுக்கு குரு நல்ல பொசிஷனில் இருக்கார். இப்போது குருவுடைய பலம் நல்லா இருக்குது, குருவுடைய பார்வை நல்லா இருக்குது. அதனால் நீங்கள் அடிக்கடி இடமாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கலாம். ஏதாவது வீடு மாறினா மாறலாம், தொழில் மாறினா மாறலாம், எந்த ஒரு மாற்றத்தையும் நீங்கள் ஏற்றுக்கலாம். அந்த மாதிரி ஒரு நேரமாக தான் இப்போ அமைஞ்சிருக்கு. அது மாதிரி பண்ணிட்டு வரலாம். அது இல்லாமல் தெய்வ பிரார்த்தனைகள் வேண்டுதல்கள் இருந்தால் அது கண்டிப்பாக நிறைவேற்றலாம். அதுக்குண்டான நேரமாக இப்போ சொல்லப்படுது. அது பண்ணிட்டு வரலாம். பெரும்பாலும் முருகருடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப உகந்ததாக இப்போ சொல்லப்பட்டிருக்கு. அதை பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப விசேஷமான நற்பலங்கள் ஏற்படும். அது இல்லாமல் கடற்கரை போனீங்கன்னா, எந்த ஒரு கடல் போனீங்கன்னா கூட அது பக்கத்தில் ஒரு கோயில் போயிட்டு வாங்க, அந்த கடலில் ஸ்நானம் பண்ணிட்டு வாங்க. அது ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. இது மாதிரி பண்ணிட்டு வரலாம். இது இல்லாமல் உங்களுக்கு உத்தியோகம், தொழில், வியாபாரம் இதெல்லாமே வந்து நல்ல விஷயமாக தான் நடக்க போகுது. இந்த ஆனி மாதத்தில் ஒரு முன்னேற்றமான பலன் கிடைக்க போகுது. இது நாள் வரைக்கும் கேட்டிருப்பீங்க, இந்த மாதிரி வீட்டு பக்கத்துலேயே கிடச்சா நல்லாயிருக்கும், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் ரொம்ப தூரத்தில் வேலை செய்கிறோமே, அடிக்கடி வீட்டில் போய் பார்க்க முடியல, போக முடியல, வர முடியல, இப்படிலாம் நினச்சின்னு இருப்பீங்க. அதுக்குண்டான அது கூட நீங்கள் கேட்டிருப்பீங்க, எழுத்து மூலியமாக கொடுத்துருக்கலாம். அதெல்லாம் வந்து கிணத்துல போட்ட மாதிரி இருந்திருக்கும். ஆனால் இப்பொழுது நீங்கள் எதிர்பார்த்த அந்த இடமாற்றம் கண்டிப்பாக அமையும். அதில் உங்களுக்கு ப்ரொமோஷனும் கூட வந்து சேரும். உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு ரெண்டுமே கிடைக்கும். இது மாதிரி நடக்க போகுது. தொழிலில் வந்து நீங்கள் நிறைய பிளான் பண்ணி அது மூலிமா போனீங்கன்னா கண்டிப்பாக அதில் வெற்றி பெற போகிறீங்க. வியாபாரத்துலேயும் வளர்ச்சிகள் ஏற்பட போகுது. வியாபாரத்தில் வந்து புதுவிதமான வாடிக்கையாளர் வந்து சேர போகிறாங்க. ஒருத்தர் சொல்லி ஒருத்தர், ஒருத்தர் சொல்லி ஒருத்தர் இப்படி வந்துடுவாங்க. இது மாதிரி தான் வரும். அது மாதிரி வரும்பொழுது உங்களுக்கு நல்ல வளர்ச்சிகள் கிடைக்க போகுது. இதெல்லாமே இந்த கன்னிராசிக்காரங்க கிடைக்க போகுது. இது இல்லாமல் கன்னிராசி பெண்களுக்கு வந்து பார்க்கும்போது ஒரு சமயோச புத்தி ஏற்படும். அதாவது இந்த கரெக்டாக பிளான் பண்ணி இந்த நேரத்தில் இது செஞ்சால் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி செய்வீங்க. அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிடும். அது மாதிரி செஞ்சு செஞ்சு பலன் பெற போகிறீங்க. அது இல்லாமல் கன்னிராசிக்காரங்கள் ஆண்களாக இருந்தால் அவங்க வந்து பெண்களுக்கு நிறைய உதவி ஒத்தாசை பண்ணணும். அது நட்பாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் பண்ணிங்கனாக்கா அவங்க மனம் சந்தோஷப்பட்டால் அப்போ உள்ள சூழ்நிலை கிரக சூழ்நிலை அந்த மாதிரி இருக்குது. அப்போ உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அது மாதிரி நடக்கும். இதுதான் ஒரு சூட்சமான இதுதான் பரிகாரங்கள். அது செய்யும் போது அதுக்குண்டான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இது மாதிரி நடக்க போகுது. நீங்கள் விட்டதெல்லாம் இழந்ததெல்லாம் கொஞ்சம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய நஷ்டங்கள் இழந்திருப்பீங்க. அது வேறு ஒருத்தர் மூலியமாக வரும். ஒருத்தர்கிட்ட ஏமாந்துருப்பீங்க, பணம் கொடுத்துருப்பீங்க, அவங்கள ஏமாற்றிருப்பாங்க.
ஆனால் அவங்ககிட்ட தான் அந்த பணம் வரணும்னு இல்லை, வேற ஒரு மூலியமாக வந்து சேரும் உங்களுக்கு. அப்போ அதுக்கு ஈக்குவலான அந்த தொகை வந்து சேரும். அதுதான் அந்த இழந்ததை மீண்டும் பெறுவதுன்றது. இது மாதிரி பெற போகிறீங்க. அது இல்லாமல் வீடு, வாகனம் இது மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அந்த விஷயம் கொஞ்சம் புதுசாக வாங்கி போகிறது தள்ளி போகிறது நல்லதாக சொல்லப்படுது. அது இல்லாமல் விற்கிறதா இருந்தால் நீங்கள் விற்கலாம். நல்லா கேட்டுங்க, கன்னிராசிக்காரங்களுக்கு இப்போது நீங்கள் வீடை விற்கிறதா இருந்தால் விற்றுடலாம், வாகனத்தை விற்கிறதா இருந்தால் விற்றுடலாம், இடத்த விற்கிறதா இருந்தால் விற்றுடலாம். அதெல்லாம் உண்டான நேரம். இப்போது வாங்குறது மட்டும்தான் யோசித்து வாங்கணும். விற்கிறது ஈஸியாக விற்கலாம். விற்றா நல்ல பலன் கிடைக்கும். அது சில பேர் சொல்லுவாங்க, நான் இப்போது விற்கணும்னு நினச்சேன்ப்பா, எல்லாம் அடிமாட்டு ரேட்டு கேட்குறாங்கப்பா, எப்படிப்பா கொடுக்குறது அப்படி யோசனை பண்ணி தள்ளி போட்டுனே வந்திருப்பீங்க. ஆனால் இப்போ உள்ள நேர பிரகாரம் உங்களுக்கு அந்த எதிர்பார்த்த தொகை தரத்துக்கு தயாராக இருப்பாங்க. அப்போ கண்டிப்பாக விற்கலாம் தானே. அது விற்றுட்டா அது மூலிமா இன்னொரு சொத்து வாங்கி போடலாம், இன்னொரு பலன் கிடைக்கும். அதனால் விற்பதை நீங்கள் தாராளமாக செய்யலாம், வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. இது மாதிரி பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். அது இல்லாமல் குழந்தைகளோட கல்வி வகையில் வந்து நீங்கள் வளர்ச்சி அடையலாம். அவங்க நல்லா முன்னுக்கு வருவாங்க. அவங்களுக்கு தேவையான அந்த கல்வி வளர்ச்சிக்கு தேவையானதை செஞ்சிங்கன்னா தானே அவங்க வளர்ச்சி அடைய முடியும். அது மாதிரி செஞ்சுக்கலாம். அவங்கள தட்டி கொடுத்து பண்ணணும், அவங்களுக்கு வந்து உற்சாகம் கொடுக்கணும், முன்னேற்றமான வழிமுறைகளை சொல்லிக் கொடுக்கணும். நிறைய கதைகள் இருக்குது. அந்த கால புராண கதைகள் இருக்குது, நல்ல கதைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் வாங்கி படித்து அவங்களுக்கு சொல்லணும், போதனை பண்ணணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அவங்க நல்லா அவங்களோட வளர்ச்சி ரொம்ப அபரிதமாக இருக்க போகுது. அது இல்லாமல் இந்த கன்னிராசிக்காரங்கள் பார்க்கும்பொழுது இறை வழிபாடுன்னு இருக்கும்போது நீங்கள் அந்த எம்பெருமான் பெருமாளை வழிபட்டு வந்தால் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. நின்ற கோலத்தில் ஒரு பெருமாள் வழிபடுறது ரொம்ப விசேஷமாக கன்னிராசிக்காரங்க சொல்லப்படுது. அது இல்லாமல் கூட தாயாரோட இருக்கக்கூடிய பெருமாளை வழிபட்டால் இன்னும் விசேஷம். பத்மாவதி தாயார், வெங்கடாஜலபதி பெருமாள், அப்புறம் வந்து ராமர், சீதை ராமர், இது மாதிரிலாம் வழிபடலாம். இது மாதிரிலாம் வழிபட்டு வந்தீங்கன்னாக்கா நல்ல பலன் தான் நடக்க போகுது. ஒரே குறிக்கோளாக இருக்கணும், ஒரே கொள்கையாக இருக்கணும். அப்படி ஒரு எண்ணத்தை நீங்கள் மாற்றாமல் இருக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம். அது மாதிரி பண்ணிட்டு இருந்து இந்த இறை வழிபாடு பண்ணும்போது கண்டிப்பாக நல்லது நடக்கும். புதன்கிழமையில் வெள்ளிக்கிழமையில் அந்த பெருமாள் வழிபாடு, தாயார் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. தான தர்மங்கள் நிறைய பண்ணிட்டு வாங்க. ஒன்றுமே இல்லாத குழந்தைகள் நல்லா கேட்டுங்க, குழந்தை கை குழந்தையாக இருக்கும், யாரும் ஆதரவு இல்லாமல் இருப்பாங்க, வேறு யாரோ எடுத்து வளர்ப்பாங்க, பிச்சை எடுத்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு பார்த்து உதவி பண்ணணும். அப்படி யாரும் உங்களுக்கு தெரியலையா? ஆனால் அனாதை ஆசிரமம் போனீங்கன்னாக்கா அங்கே நிறைய குழந்தைகள், ஆதரவற்ற குழந்தைங்களாக இருப்பாங்க. அந்த குழந்தைங்களுக்கு தான தர்மம் கொடுக்கலாம். வசதி வாய்ப்பு இருந்தால் துணிமணி எடுத்து கொடுக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அடிக்கடி போகணும்னு அவசியம் இல்லை, மாதம் ஒரு முறை போயிட்டு வரலாம். அதுதான் சொல்லப்படுது. அடிக்கடி வசதி வாய்ப்புகள் இருந்தால் போயிட்டு வரலாம், வாரம் ஒரு முறை போகலாம். குறைவான வசதி இருந்தால் மாதம் ஒரு முறை போயிட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வரணும். அப்போது அந்த தான தர்மங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்குண்டான பலனை கொடுக்க போகுது. இது இல்லாமல் நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிற மாதிரி அந்த பெருமாள் வழிபாடு பண்ணும் பொழுது அது இப்போ கோயில் போயிட்டு வரும்போது தான் பரிகாரம் காசு கொடுக்கணும். நான் எப்பவுமே சொல்லியிருக்கேன், பரிகாரத்துக்கு கோயிலுக்கு உள்ளே போகும்போது, சாதாரணமாக கோயிலுக்குள்ளே போகும்போது தானம் பண்ணிட்டு போகலாம். அதே மாதிரி பரிகாரன்ற போது சாமி போய் தரிசனம் பண்ணிட்டு வெளியே வரும்போது தான் அதுக்கு தான தர்மம் பண்ணணும். அப்போ தான் அந்த பரிகாரம் பலிக்கும். இது மாதிரி பண்ணிட்டு வரணும். இது நீங்கள் பண்ணிட்டு வரலாம். விளக்குகள் நல்லா கேட்டுங்க, விளக்குகள் தானமாக கொடுக்கலாம். இது ரொம்ப முக்கியமான பதிவு, சூட்சமான பதிவு இது உங்களுக்கு சொல்கிறேன். விளக்குகள் தான், விளக்கை வந்து தானமாக கொடுக்குறது ரொம்ப விசேஷம். அந்த விளக்கை ஏற்றி அவங்க வழிபடணும். அப்படி அந்த தானம் கோயிலுக்கு கொடுக்கலாம். உங்களுக்கு உற்றார் உறவினர் இருந்தால், உங்களுக்கு மேலே அக்கறை உள்ளவங்க இருந்தால், நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க இருந்தால் அவங்களுக்கு கொடுக்கலாம். இதெல்லாம் விளக்குகள் வாங்கி கொடுக்கலாம். அது வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க ஏற்றுவாங்க. அது ஏற்றி ஏற்றி வழிபடும் வழிபடு அதில் பாதி பலன் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். அதனால் விளக்குகள் வாங்கி கொடுக்கலாம், தானம் தர்மம் பண்ணலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த எல்லா வகையிலும் ஏற்றம் நடக்க போகுது. நான் சொன்ன இறை பரிகாரங்கள் வழிபாடுகள்லாம் பண்ணிட்டு வாங்க, தான தர்மம் பண்ணிட்டு வாங்க. இந்த ஆனி மாத கிரகநிலை பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப அமோகமாக தான் இருக்குது. கண்டிப்பாக நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லா நாளும் பெற்று வாழ்ப்பீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன்.